நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் 10:34-48 முடிய. அப்போது பேதுரு பேசத் தொடங்கி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன். எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுபவரே அவருக்கு ஏற்புடையவர். இயேசு கிறிஸ்து வாயிலாக அமைதி உண்டு என்றும் நற்செய்தியை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு அனுப்பினார். அவரே அனைவருக்கும் ஆண்டவர். திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோவான் பறைசாற்றிய பின்பு கலிலேயா முதல் யூதேயா முழுவதிலும் நடந்தது உங்களுக்கு தெரியும். கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். யூதரின் நாட்டுப்புறங்களிலும் எருசலேம் நகரிலும் அவர் செய்த அனைத்திற்கும் நாங்கள் சாட்சிகள். மக்கள் அவரை சிலுவையில் தொங்க வைத்து கொன்றார்கள். ஆனால் கடவுள் அவரை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி காட்சி அளிக்க செய்தார். ஆயினும் அனைத்து மக்களுக்கும் அல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சி அளித்தார். இறந்த அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள். மேலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் நடுவராக கடவுளால் குறிக்கப்பட்டவர் இயேசுதாம் என்று மக்களுக்கு பறைசாற்றவும் சான்று பகரவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர் என்று இறைவாக்கினர் அனைவரும் அவரை குறித்து சான்று பகர்கின்றனர் என்றார். பேதுரு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தது. பேதுருவோடு வந்திருந்த விருத்த சேதனத்தில் நம்பிக்கையுடையோர் தூய ஆவியின் கொடை பிற இனத்தவர் மீதும் பொழியப்பட்டதைக் கண்டு மலைத்து போயினர். ஏனென்றால் அவர்கள் பரவச பேச்சு பேசி கடவுளை போற்றி பெருமைப்படுத்தியதை கண்டார்கள். பேதுரு, நம்மை போல தூய ஆவியை பெற்றுக்கொண்ட இவர்கள் தண்ணீரால் திருமுழுக்கு பெறுவதை யார் தடுக்க முடியும் என்று கூறி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க பணிந்தார்.
பின்பு அவர்கள் சில நாட்கள் தங்களுடன் தங்கியிருக்குமாறு அவரிடம் வேண்டினார்கள். சிந்தனை. இவ்வருளுரை நற்செய்தியின் சாரத்தை கொண்டுள்ளது. இயேசுவின் பணி, சிலுவை சாவு, உயிர்த்தெழுதல், இயேசுவில் மறைநூல் நிறைவேறுதல், அவரில் நம்பிக்கை வைப்பதன் தேவை ஆகியவற்றை பற்றி இவ்வருளுரை எடுத்துக் கூறுகிறது. லூக்கா இந்நூலை எழுதிய காலத்தில் இருந்த கிறிஸ்துவ வாசகர்களுக்கு இவ்வருளுரை பொருள் உள்ளதாகும். ஏனெனில் அக்காலத்தில் செல்வர், ஏழைகள், யூத கிறிஸ்தவர்கள், பிற இனத்து கிறிஸ்தவர்கள், கடவுளுக்கு அஞ்சுவோர் ஆகியோர் இடையே நட்புறவு சிக்கல் இருந்தது. மேலும் இறைவாக்கினர் அனைவருள் இயேசுவையும் அவரின் மன்னிப்பையும் மிகவும் முன்பே அறிவித்த இருவர், அதாவது எசாயா, எசேக்கியேல் ஆகியோர் ஆவர். மற்றும் கொர்னேலியாவும் பேதுருவும் மாறுபட்டவர்கள். கொர்னேலியு செல்வர், பிற இனத்தவர், படை அதிகாரி. பேதுரு யூத மீனவராயிருந்து நற்செய்தி போதிக்க அழைப்பு பெற்றவர். இவர்களின் சந்திப்பில் கிறிஸ்துவ வரலாற்றில் ஒரு அத்தியாயம் எழுதப்பட்டது. மீட்பின் வழியை உணர கொர்னேலியாவுக்கு பேதுரு தேவைப்பட்டார். பிற இனத்தாரும் கடவுளின் திட்டத்தில் இடம்பெற்றுள்ளனர் என உணர பேதுருவுக்கு கொர்னேலியு தேவைப்பட்டார். கடவுள் எப்படி செயல்படுகிறார் என உணர நாமும் ஒருவருக்கொருவர் தேவைப்படுகின்றோம். எனவே ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு அனைவரிடத்திலும் இறை பிரசன்னத்தை உணர நம் ஆண்டவரில் அழைக்கப்பட்டவராய் உள்ளோம். எனவே நாம் இறை வார்த்தையை நாம் ஏற்று அவற்றில் முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.